சால்மன் மீனை வச்சு ஒரு தொக்கு, மீன் தொக்கு. அது எந்த மீனாக இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். முள் இல்லாத மீனாக எடுக்கணும். நூற்றம்பது கிராம். இன்றைக்கி நம்ம ஒரு ஃபிஷ் மீனில் ஒரு தொக்கு தான் செய்ய போகிறோம். இரநூறு கிராம் மீன் எடுத்திருக்கேன். முள் இல்லாத எந்த மீன் வேணாலும் எடுக்கலாம். நான் ஒரு அஞ்சு நிமிஷம் இதை லேசாக ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்து உதிரியாக்கி வச்சுருக்கேன். வச்சா இப்போ குழஞ்சி போயிடும், அதனால தான் நல்லா எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஆலிவ் ஆயில் ஊற்றிருக்கேன். எண்ணெய் எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கிடுங்க. கடுகு போடலாம். இஞ்சி இஞ்சி போட்டிருக்கேன். இஞ்சி அரை டீஸ்பூன் போடுங்க. கார்லிக் மூணு, ஆதி பச்சை மிளகா, வெங்காயம் ஒரு கைப்பிடி, சின்ன வெங்காயம் போடணும். பதினஞ்சு கருவேப்பிலை. மீன் நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். பச்சையாக இருந்தால் நல்லா இருக்காது. தக்காளி ஒன்று, கொஞ்சமாக உப்பு போடுவோம். மிக்ஸ் பண்ண ரொம்ப மிளகாத்தூள் போட்டு கொடுப்போம். மிக்ஸ் பண்ணுவோம். ச இது வாசனை போட்டு எல்லா ஃப்ளேவர் போட்டு இது ஃபிஷ் ஃபிஷ் தொக்கு ரெடி. ட்ரை பண்ணுங்க. சப்பாத்தி கூடையெல்லாம் சாப்பிடலாம், தோசை கூடையும். இல்லை இப்படி க கருவேப்பிலையை நறுக்கி போட்டிங்கன்னாக்கா முடி கொட்டாது. எல்லாருக்கும் உணவுலேயும் கருவேப்பிலை சேர்ந்துரும், தூர போட மாட்டீங்க. ட்ரை பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a good day to all. அடுப்பில் இருந்து இறக்கிடுவோம். ருசியான மீன் தொக்கு ரெடி.